Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
பொது நிலைப்பாடும் பொது வாக்கெடுப்பும் எனும் தலைப்பிலான கலந்துரையாடல் நேற்று யாழ்ப்பாணம் தந்தை செல்வா அரங்கில் முன்னெடுக்கப்பட்டது. சுடரேற்றி ஆரம்பிக்கப்பட்ட நிகழ்வில் தொடக்க உரையினை வடக்கு மாகாண சபையின் அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் ஆற்றினார். கருத்துரைகளை சட்டத்தரணி ஸ்ரீகாந்த், பேராசிரியர் சர்வேஸ்வரன், வைத்தியர் சத்தியலிங்கம், எம் ஏ சுமந்திரன், பேராசிரியர் பொன் பாலசுந்தரம் பிள்ளை ஆகியோர் ஆற்றினர். நிகழ்வின் மாவை சேனாதிராஜா, எம் கே சிவாஜிலிங்கம், மாகாண சபை உறுப்பினர்களான சஜந்தன், ரவிகரன், ஆனல்ட் ஆகியோரும் தமிழரசு கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
தன்னுடைய வகையில் உரையாற்றுவது பொருத்தமாக இருக்கும் என்று ஏற்பாட்டாளர்கள் கருதியதால் அவர் வெல்லுகின்றது என்று கண்டுபிடிக்கின்ற ஒரு பட்டிமன்றமோ விவாதமோ அல்ல. எது சரியா ஒன்று கூடலாகத்தான் இதனை நடாத்தி முடிப்பதற்கு நாங்கள் மக்களுக்கு சொல்லப் போகின்ற அந்த செய்தியின் மூலம் வெற்றி பெறுவது அணுகுமுறை நகர்ந்து வருகிறது என்பதை இந்த ஈகச் சுடர் ஏற்றும் நிகழ்வு நடைபெறும். ஈக ஏற்பாட்டாளர்களுடைய அபிப்பிராயம். அந்த வகையில் தொல்லியல் என்ற பெயரால் எங்கெல்லாம் நில அபகரிப்பு நடக்கிறதோ இன்னும் அதே வீராப்புடன் இருக்கிறார் என்று நான் வியந்து கொண்டேன். நன்றி மாவை சேனாதிராஜா. அரச நிர்வாகத்தில் இருந்தாலும் பேராசிரியர் அவர்களே, அடுத்த ஈகச்சுடரை ஏற்றி வைக்குமாறு அடுத்ததாக அடுத்ததாக
இந்த கூட்டத்தை, இப்படியான ஒரு கூட்டத்தை, ஒரு கூட்டத்தை அல்ல, இப்படி பல கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று நினைத்து இன்றைய காலகட்டத்திலே ஒரு பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று சொல்லுகிற தரப்பினர் என்னோடு வந்து உரையாடிய போது நான் அவர்களுக்கு இன்றைய தினம் இப்படியாக ஒரு கூட்டம் ஒழுங்கு செய்திருக்கிறேன் என்று அவர்களையும் அதிலே பங்கு கொள்ளுமாறு அழைத்திருந்தேன். நல்ல விடயம், நிச்சயமாக பொது வழியிலே பேசப்பட வேண்டிய விடயம், நாங்கள் கலந்து கொள்வோம் என்று எனக்கு வாக்குறுதி அளித்தார்கள். பிறகு அவர்களிடத்திலே பேச்சாளர்களாக அழைத்த போது ஒருவர் சொன்னார், அது ஞாயிற்றுக்கிழமை அந்த நேரம் எனக்கு பொருந்துமோ தெரியாது என்று சொன்னார்.
அப்படியானால் சனிக்கிழமை உங்களுக்கு வசதியா? சனிக்கிழமை காலை அல்லது மாலை அல்லது ஞாயிற்றுக்கிழமை காலை உங்களுக்கு வசதியான நேரத்தை சொல்லுங்கள் என்று அவருக்கு சொன்னபோது, நான் ஒரு குழுவை சார்ந்தவன், அந்த குழு ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறது, உங்களுடைய மேடைக்கு போகக்கூடாது என்று, ஆகையினாலே நான் வர முடியாது என்று சொல்லியிருக்கிறார். அந்த குறுஞ்செய்தி என்னுடைய தொலைபேசியில் இப்பவும் இருக்கு. சரி, அந்த கூட்டத்தில் நிறைய பேர், ஏழு எட்டு பேர் இருந்தவர்கள், எல்லாருமே நல்ல விடயம் என்று சொன்னவர்கள். ஆகவே இன்னொரு இடத்துல கேட்டேன். அவர் சொன்னார், இப்படி ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் உங்களுடைய முயற்சி நல்ல முயற்சி, நான் திரும்ப ஒருக்கா அவர்களிடத்தில் கேட்டு போட்டு சொல்றேன்னு சொன்னார். கேட்டு போட்டு ரெண்டு நாளைக்கு பிறகு சொன்னார், இல்லை என்னால் வர முடியவில்லை, மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். அந்த கூட்டத்திலே பங்கு பெற்றாமல் இருந்த இன்னும் இரண்டு பேரை கேட்டிருந்தேன். ஒருவர் பத்தி எழுத்தாளர், பிரபலமாக எல்லாம் இதை பற்றி எழுதுகிறவர். அவர் சொன்னார், அண்ணன் இது நல்ல விஷயம் நீங்கள் செய்கிறது, ஆனால் நானும் அந்த குழுவை சேர்ந்தவன், ஆனபடியால் என்னால் வர முடியாது என்றார். சரி, அந்த குழுவை சேராத ஒரு அரசியல் கட்சி தலைவரிடத்திலே கேட்டிருந்தேன். இந்த கூட்டம் முதல்ல இருபத்தி ஆறாம் தேதி நடக்க இருந்தது. அந்த இருபத்தி ஆறாம் தேதி ஒழுங்கு செய்யப்பட்ட போது அவர் வருவதாக இருந்தார், உறுதி செய்திருந்தார். அதை ஒன்பதாம் தேதிக்கு மாற்றிய போதும் வருவேன் என்று சொல்லியிருந்தார். நேரத்தை அவருக்கு அறிவித்த போது எனக்கு குறுஞ்செய்தி அனுப்பினார். எங்களுடைய அரசியல் குழு, கட்சி அரசியல் குழு நாளை காலை கூடுகிறது, அதுக்கு பிறகு உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அதுக்கு ரெண்டு நாளைக்கு பிறகு சொன்னார், மன்னித்துக் கொள்ளுங்கள், என்னால் வர முடியாது என்றார். இது நான் ஒருவருடைய பெயரையும் சொல்லவில்லை, நாகரிகம் கருதி. ஆனால் என்ன நடக்கிறது என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும். ஒளித்தோடுவதற்கு என்ன காரணம் என்று எனக்கு தெரியவில்லை. கருத்துக்கள் இருந்தால் கருத்துக்களை மக்கள் முன் வைப்பதுதான் ஜனநாயகம். கருத்துக்களை கருத்துக்களால் மோத வேண்டும். கருத்து சொல்லுவதற்கு சுதந்திரம் இல்லை என்று சொன்னால் அது பாசிசவாதம். இதையும் சரியான விதத்திலே நாங்கள் அடையாளம் காண வேண்டும். கருத்து சொல்லக்கூடாது என்று தடை விதிப்பது பாசிசவாதம்.
மிகவும் வருந்தத்தக்க விடயம், ஒரு மிகவும் முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி மக்களோடு சேர்ந்து பகிர்ந்து உரையாற்றுவோம் என்று சொல்லுகிற போது அதை முன்கொண்டு செல்வதற்காக இருக்கிறவர்கள் ஏன் தங்களை பாசிசவாதிகளாக அடையாளம் காட்டிக் கொள்கிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை. சரி, அவர்களை ஒரு பக்கத்தில் விடுப்போம். இந்த நேரத்தை அவர்களை பற்றி விமர்சித்து வீணாக்கக்கூடாது. பொது நிலைப்பாடும் பொது வாக்கெடுப்பும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாங்கள் பேசத் தொடங்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு பேராசிரியர் சர்வேஸ்வரன் சொன்னதைப் போல இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முதலாவது தேசிய மாநாட்டிலே இந்த பொது வாக்கெடுப்பு என்ற சொற்பதம் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. நான் இப்போ போகிற இடத்துல எல்லாம் இந்த புத்தகத்தை கொண்டு திரிகிறேன் என்றால் இதில் எங்களை கட்சியிட உத்தியோகபூர்வ பிரசுரிப்பு வெள்ளி விழா மலர். அதில் நான் நிறைய நேரம் பேச போகிறதில்லை. ஏனென்றால் மருத்துவர் சத்தியலிங்கம் சொன்னதை போல பல முக்கியமான விடயங்கள் ஏற்கனவே கௌரவ சிவஞானம் ஐயாவும் அதற்கு மேலாக பேராசிரியர் சர்வேஸ்வரர்களும் பேசிவிட்டார்கள். மக்களுக்கு இதனை பகுத்தறிந்து தீர்மானிக்கிறதுக்கு போதுமானதாக இருக்கிறது. ஆனால் சில சரித்திர விடயங்களை சொல்ல வேண்டும். அப்படியே இந்த தீர்மானத்தை சில பகுதியில் மட்டும் நான் வாசிக்கிறேன். பொது வாக்கெடுப்பு சம்பந்தமாகவும் பொது நிலைப்பாடு சம்பந்தமாகவும். பரிபூரண அரசியல் சுதந்திரத்தை அனுபவிப்பதற்கு ஒவ்வொரு இனத்திற்கும் பிரிக்க ஒண்ணாத உரிமை உண்டென்பதாலும், இது இதில் ஆங்கிலத்தை படித்தா தெரியும், அதுதான் ஆங்கிலத்தில் தான் இது முதல் எழுதப்பட்டது. பிறகு தமிழில் யாரோ மொழிபெயர்த்திருக்கணும். அப்படியே தான் தமிழ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவ்வுரிமையின்றி அவ்வினத்தின் ஆன்மீக கலாசார தார்மீக பொலிவு சீரழிந்து விடும் என்பதாலும் இலங்கை தமிழ் பேசும் மக்கள் ஒரு தேசிய இனம் என்று கணிப்பதற்கான ஒவ்வொரு அடிப்படை தகுதிகளிலும், அதாவது முதலாவதாக குறைந்தபட்சம் சிங்கள மக்களை ஒத்த அளவுக்காவது புராண புராதனமானதும் புகழ் செறிந்ததுமான இத்தீவில் தனியொரு வரலாற்றாலும், இரண்டாவதாக ஒப்பற்றவோர் இலக்கிய பாரம்பரியத்துடனும் இக்கால தேவைகள் அனைத்துக்கும் போதுமானதாக தமிழ் மொழியை இலங்கச் செய்யும் நவீன வளர்ச்சியுடனும் விளங்குவதான சிங்களவர்களின் மொழியினின்றும் முற்றாக வேறுபட்ட தனியொரு மொழிவாரி மக்கள் என்ற உண்மையாலும், இறுதியாக இத்தீவின் மூன்றில் ஒரு பாகத்தை மேவி செறிந்துள்ளதான குறிப்பிடத்தக்க நிச்சயமான நிலப்பரப்பில் வசிக்கும் மக்கள் அவர்கள் என்ற காரணத்தினாலும் அந்த நிச்சயமான நிலப்பரப்பு இன்றைக்கு சுருங்கிவிட்டது.
சிங்களவர்களினின்றும் வேறுபட்ட ஒரு தனி இனமாக அவர்கள் விளங்குகிறார்கள் என்பதாலும் இலங்கை தமிழரசு கட்சியின் முதலாவது தேசிய மாநாடு இலங்கை தமிழ் பேசும் இனத்திற்கென பிரிக்க முடியாத அவர்களின் அரசியல் சுயாதீன உரிமை கோருவதுடன் அடிப்படையானதும் மறுக்க ஒண்ணாததுமான சுயநிர்ணய கோட்பாட்டுக்கு இசைய மொழிவாரி அரசுகளின் எல்லைகளை நிர்ணயிப்பதற்கான ஒரு பொதுசன வாக்கெடுப்பை நடாத்துமாறு கேட்டுக்கொள்ளுகிறது. எதற்கு கேட்டுக்கொண்டோம்? இந்த எல்லைகளை நிர்ணயிப்பதற்கான பொதுசன வாக்கெடுப்பை கேட்டுக்கொண்டோம். ஆங்கிலத்திலே மிகவும் தெளிவாக இருக்கிறது. அது நான் வாசிக்கல, நேரம் எடுக்கும். ஆகவே நாங்கள் தனியான ஒரு இனம், எங்களுடைய மொழி புராதனம், பாரம்பரியம், கலாச்சார பாரம்பரியம், நாங்கள் தனியான இடத்திலே வாழுகிறோம், எங்களுக்கு ஒரு ஆட்புலம் இருக்கிறது. இவையெல்லாவற்றையும் சொல்லி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்த வருடம் நடந்த பொது தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு வெற்றி கிடைக்கவில்லை. வடக்கிலே ஒருவரும் கிழக்கிலே ஒருவரும் தான் வென்றார்கள். ஆனால் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலே இருந்து இந்த கோட்பாட்டுக்கு இன்று வரைக்கும் இன்று வரைக்கும் தொடர்ச்சியாக நடைபெறுகிற அனைத்து தேர்தல்களிலும் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இதற்கு கூடுதலான கோரிக்கைக்காகத்தான் ஒரு தடவை வாக்களித்தார்களே தவிர சமஷ்டி கோரிக்கைக்கு குறைவாக எந்த தருணத்திலேயும் வடகிழக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்கவில்லை. சமஷ்டி கோரிக்கைக்கு குறைவான எந்த தீர்மானத்துக்கும் தமிழ் மக்கள் இசையவில்லை. ஆனபடியினால் தான் பேராசிரியர் சொன்னதைப் போல சர்வதேச கட்டுரைகள் ஏராளம். இலங்கையை உதாரணமாக சொல்லி பேசுகிற இந்த விடயத்தை பற்றி எழுதப்படுகிற கட்டுரைகள் எல்லாவற்றிலேயும் இலங்கை ஒரு உதாரணமாக பேசப்படுகிறது, சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே ஒன்றிலே கூட இலங்கை வாழ் தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனம், அவர்களுக்கு சுயநிர்ணய உரிமை உண்டு. அந்த சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலே சமஷ்டி ஆட்சி முறைக்கு அவர்கள் உரித்தானவர்கள் என்ற நிலைப்பாட்டுக்கு மாறாக சர்வதேசத்திலே எந்த கருத்தும் இதுவரைக்கும் வைக்கப்படவில்லை. இது உறுதியாக இருக்கிற ஒரு நிலைப்பாடு. சர்வதேசத்தில் மட்டுமல்ல, இலங்கையிலேயும் இன்று வரைக்கும் எந்த அரசாங்கமாக இருக்கட்டும், எந்த எதிர்க்கட்சியாக இருக்கட்டும், ஒரு சமஷ்டி தீர்வுக்கென்று தமிழ் மக்கள் ஆணை கொடுத்திருக்கிறார்கள், திரும்ப திரும்ப கொடுத்திருக்கிறார்கள் என்பதை எவருமே சவாலுக்குட்படுத்துவதில்லை, எவரும் சவாலுக்குட்படுத்துவதில்லை. தீர்மானமான ஒரு நிலைப்பாடு, தீர்மானமான. ஏன் நான் சொன்னதைப் போல ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் இருந்து தொடர்ச்சியாக சமஷ்டிக்கு குறைவான எந்த நிலைப்பாட்டையும் எங்களுடைய மக்கள் பிரதிபலிக்கவில்லை. எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படுகிற வேளையிலே இலங்கை தமிழரசு கட்சி ஒரு பொதுநிலை அறிக்கையை வெளியிட்டோம். ஒரு மாதிரி அரசியலமைப்பை அரசியலமைப்பு சபைக்கு முன்பாக வைத்தோம். அதான் அந்த பொது நிலை பொது நிலை அறிக்கை, பொது நிலைப்பாடு. இதுதான் அந்த பொது நிலைப்பாடு. அதுல சில பகுதியில் மட்டும் படிக்கிறேன். நினைவு கெட்டாத காலத்திலிருந்து, ஃப்ரம் டைம் இம்மெமோரியல், அதை தமிழில் போட்டிருக்கு, நினைவு கெட்டாத காலத்திலிருந்து இலங்கையானது சிங்களவர்களினதும் தமிழர்களதும் தாயகமாக விளங்கி வருகிறது. இராவணன் விஜயன் என்போர் பற்றிய கர்ண பரம்பரை கதைகளை அல்லது வேறு வரலாற்று குறிப்புகளை சான்று காட்டி யாரின் நாட்டில் முதன் முதலில் வசித்தார்கள் என்பது பற்றிய விவாதம் எதிலும் ஈடுபடுவது பயனற்றதாகும். இந்நாட்டின் பன்னூற்றாண்டுகளாக வாழ்ந்து வரும் முஸ்லீம்கள், மலேயர், பரங்கியர் என்போரும் சிங்களவருடனும் தமிழருடனும் சம உரிமைகளையும் வாய்ப்புகளையும் பெறுவதற்கு உரிமையுடைய சுதேச மக்களாக கருதப்படுவதற்கு உரித்துடையவர்களாவர். இந்நாட்டு மக்களின் வரலாற்று வளர்ச்சியும் வாழ்க்கை முறையும், அதுக்கு பிறகு காலனித்துவத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. தமிழர்கள் தமது சுதந்திரமான இறைமையுள்ள தமிழரசை மீள நிறுவுமாறு கோருவதற்கு உரித்துடையவராயினும் இலங்கையில் வாழும் சிங்களவர்களுடனும் ஏனைய மக்களுடனும் முழுமையான சமத்துவ அடிப்படையில் ஒரு சமஷ்டி கூட்டரசின் கீழ் ஐக்கியப்படுவதற்கான தமது தீர்மானத்தை அவர்கள் ஜனநாயக ரீதியில் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். கடந்த தேர்தலில் ஐக்கிய முன்னணியினர் பெருந்தொகையினராக பெற்ற வெற்றியானது அரசியலமைப்பை புரட்சிகரமாக மாற்றுவதற்கு சிங்கள மக்கள் அளித்த ஒரு பொறுப்பான பொறுப்பானை என வியாக்கியானம் செய்யப்படுவதாயின் தமிழ் மக்களும் தற்போதைய ஒற்றையாட்சி அமைப்பை நிராகரிக்கவும் ஒரு சமஷ்டியாட்சி அமைப்பின் அடிப்படையில் நாட்டின் ஏனைய மக்களுடன் இணையவும் நாடாளுமன்றத்தில் உள்ள தமது பிரதிநிதித்துவங்களுக்கு பொறுப்பான் பொறுப்பானை அளித்துள்ளனர்.
இது எங்களுடைய பொது நிலைப்பாடு. இதனால் தான் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட போது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வெவ்வேறு யோசனைகள், இறுதி யோசனை சமஷ்டி கூட அல்ல, கச்சேரிகளை மக்களால் தெரிந்தெடுக்கப்படுகிற சபைகளாக மாற்றுங்கள், உங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே இருக்கிறதையாவது செய்யுங்கள் என்று திரு we Dharmalingam முன்வைத்த யோசனையையும் பெரும்பான்மை வாக்குகளாலே நிராகரித்த பிறகு தந்தை செல்வா அந்த அரசியலமைப்பு பே அரசியலமைப்பு பேரவையில் அர கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி இல்லை, அரசியலமைப்பு பேர் அது அது.